Hello friends, welcome to Harshi Creative Kitchen. தோசைக்கல் மேலே முட்டைத்தோலை வச்சு பாருங்கள், என்ன ஆகுதுன்றதை பார்க்கலாங்களா? அதுக்கு முன்னாடி நீங்கள் என் சேனலுக்கு புதுசாக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஆப்ஷனில் ஆல் கொடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். நாம் தினமுமே வீட்டை பெருக்குவோம். அப்படி வீட்டை பெருக்கும்போது எப்படியாவது தும்பு தூசு இருக்க மாதிரியே இருக்கும் நம்மளுக்கு. அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு தினமுமே வீட்டை பெருக்கி முடித்த உடனே ஒரு ஜக்கு தண்ணியில் ஒரு கால் மூடி அளவு லைசாலும் கொஞ்சமாக மஞ்சத்தூளும் கலந்துட்டு வீடு முழுக்க தெளிச்சிட்டு அதுக்கப்புறம் மாப்பு போட்டு தொடச்சி பாருங்கள். வீடு எப்போதும் சுத்தமாகவும் வாசனையாகவுமே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம பிள்ளைங்க கேட்கக்கூடிய ஸ்நாக்ஸை சத்தானதாக மாற்றக்கூடியது எப்படின்றத சில டிப்ஸு சொல்லியிருக்கேன். அது என்னன்றதை பார்க்கலாம் வாங்க. அது என்ன ஸ்நாக்ஸுன்னு பார்த்தீங்கன்னா இனிப்பு கொழுக்கட்டை தான். இந்த இனிப்பு கொழுக்கட்டையை எப்படி சத்தான முறையில் கடையில் வாங்கக்கூடிய அந்த மாவில் செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல ஒரு கடாயில் கொஞ்சமாக நெய் விட்டு பைத்தம்பருப்பை வறுத்து எடுத்துக்கிட்டேன். அது கூடவே அது வறுபடுறதுக்குள்ளவே கொஞ்சமாக தேங்காவும் முந்திரியும் துருவி எடுத்துக்கிட்டேன். அதையும் அந்த நெய்லேயே போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டேன். நிறம் மாறுற அளவுக்குலாம் வறுக்க வேண்டாம், சும்மா அந்த பருப்போட வாசனை வர அளவுக்கு வறுத்தா போதும். இப்போ இது கூட நான் எடுத்து வச்சுருந்த கடை மாவை ஒரு கப் அளவு கலந்துக்கிட்டேன். இந்த கடை மாவு பச்சரிசி மாவு மட்டும் இல்லாமல் அது கூடவே ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு கேழ்வரகு மாவையும் இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். 2 டீஸ்பூன் அளவுனாலும் ஓகே தான். உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா பசங்க சாப்பிடுவாங்கன்னா இன்னும் ஒரு 2 டீஸ்பூன் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த கலர் மாறுச்சுன்னா ஒரு சில பசங்களுக்கு பிடிக்காது. இதில் நான் கெவுரு மாவு போட்டிருக்கிறதே பசங்களுக்கு தெரியாது, அந்த அளவுக்கு செஞ்சுருந்தேன். இப்போ இதை வந்து சிருந்திலேயே வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டேன். மாவு வந்து சூடானா போதும். அதே மாதிரி மாவு இது மாதிரி தொட்டு பார்க்கும்போது கையில் ரொம்ப ஒட்டக்கூடாது. இதை மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இது கடை மாவுன்றதுனால வறுக்கிறோம். ஆனால் நம்ம சாதாரணமாக அரிசி ஊற வச்சு அரைச்சி செய்யறதில் வந்து இந்த மாதிரி வறுக்க வேண்டாம். இப்போ பாருங்கள், முதல்ல ஒட்டினதுக்கும் இப்போ ஒட்டியிருக்கிறதுக்கும் பாருங்கள், கையில் இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இது வறுபடுறதுக்குள்ளே வெல்லத்தை தண்ணியில் கரையிற அளவுக்கு விட்டு கொதிக்க வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அது ஏன் செய்கிறோம் அப்படின்னா அதில் இருக்கிற டஸ்ட்டுலாம் போகிறதுக்காக தான். கூடவே இந்த வெல்லம் பத்தலை அப்படின்னா கூடவே கொஞ்சமாக சுடு தண்ணியும்.
வச்சுக்கோங்க. இந்த மாவுக்கு இந்த வெல்லம் பத்தலை அப்படின்னா நம்ம சுடு தண்ணி கொஞ்சமாக லைட்டாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாமே எனக்கு சரியாக இருந்துச்சு. 2 கப்பு அரிசி மாவுக்கு 3/4 கப்பு வெல்லம் சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு வெல்லம் ருசி பிடிக்கும் அப்படின்னா 3/4 கப்புன்றதை 1 கப்பாக எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ இதை கொழுக்கட்டையாக பிடிச்சி வைக்க வேண்டியதுதான். அதுக்கு நம்ம ஒரு இட்லி பானையில் கொஞ்சமாக தண்ணி வச்சு இந்த இட்லி தட்டில் கொஞ்சமாக எண்ணெயும் தடவிட்டு, எண்ணெய் இல்லைன்னா நெய் தடவிட்டு இந்த கலந்து வச்சுருக்கிற இந்த மாவை கொழுக்கட்டையாக பிடிச்சி வைக்க வேண்டியது தான். இப்போ பாருங்கள், கொஞ்சம் ட்ரையாக இருக்க மாதிரி இருக்குது. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா இது கடை மாவுன்றதுனால கொஞ்சம் ஹார்டாக வரும். அதனால் கொஞ்சமாக இதில் சுடு தண்ணியை ஆட் பண்ணிக்கிறேன். சுடு தண்ணி ஆட் பண்ணி நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு இப்போ நம்ம கொழுக்கட்டை பிடிக்கலாம். இந்த அளவு பதத்தில் அதை கலந்து வச்சுட்டு இதுக்கப்புறமா இதை கொழுக்கட்டை பிடிக்கலாம். இது வந்து ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு இந்த கொழுக்கட்டை. நம்ம கடையில் வாங்குகிற மாவு சில சமயத்தில் ஹார்டாக தான் வரும். எனக்கு மோஸ்ட்லி வந்து இது ஹார்டாக தான் வரும். அதனால் நான் கடையில் வாங்கி செய்ய மாட்டேன். எப்பயுமே வீட்டில் ஊற வச்சு, அரிசி ஊற வச்சு அதுக்கப்புறம் அதில் அரைச்சி தான் நான் செய்வேன். புட்டே கூட ரொம்ப ரஃப்பாக இருக்க மாதிரி இருக்கும், சாஃப்டாக இருக்காது. அதனால் நான் இந்த மாதிரி இந்த வாட்டி செஞ்சேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. டிப்ஸ் வந்து உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம கடையில் வாங்குகிற மாவில் இதை மாதிரி நம்ம கொஞ்சம் கூடவே கொஞ்சம் கெவுரு மாவு கலந்து கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கு ரொம்ப சத்துள்ள ஆகாரமாக ஸ்நாக்ஸாக மாறிடும் இது. இப்போ பாருங்கள், அந்த கெவுரு மாவு சேர்த்தது இதில் தெரியவே இல்லை. ரொம்ப நல்லா இருந்துச்சு, சாஃப்டாகவும் இருந்துச்சு. இது ஒரு 10 நிமிஷம் வேகட்டும்னு சொல்லி விட்டுட்டு எடுத்து பார்த்தோம்னா நமக்கு நல்லா சாஃப்டான கொழுக்கட்டை கிடச்சிடும். புட்டு காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. ரொம்ப நல்லா இருந்துச்சு இது. டேஸ்ட்டும் அருமையாக இருந்தது. பைத்தம்பருப்பு, முந்திரி பருப்பு துருவி போட்டது, தேங்காய் துருவி போட்டது எல்லாமே நல்லா இருந்துச்சு. நீங்களும் இதே மாதிரி ஒரு ஆரோக்கியமான ஸ்நாக்ஸு செஞ்சு கொடுங்க. வாங்க நெக்ஸ்ட் ஸ்டெப் என்னன்றதை பார்த்துடலாம். நம்ம முட்டை ஊற்றிட்டு அந்த தோலை வீணாக தூக்கி தான் கீழே போடுவோம். அந்த மாதிரி இருக்கிற தோலை வந்து இனிமேல் தூக்கி போடாமல் இந்த மாதிரி நம்ம ரீயூஸ் பண்ணலாம். முட்டை உடச்சி ஊற்றின பிறகு அந்த தோலை இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு கொதிக்க விடுங்க. அதில் இந்த முட்டை தோல்களை போடுங்க. கொஞ்ச நேரம் கொதிக்கிட்டோன்னு சொல்லிட்டு அப்படியே விடுங்க. அது நல்லா கொதித்து வந்த பிறகு அந்த தண்ணியை கீழே ஊற்றிடுங்க. இது பச்சை முட்டையே உடச்சி ஊற்றுனது தான் இந்த மாதிரி நம்ம கொதிக்க வைக்கணும். நீங்கள் வேக வச்ச முட்டையாக இருந்தால் முட்டையை வாணலியில் போடும்போதே கழுவிட்டு வைங்க. அதுக்கப்புறமா உரித்து எடுத்துட்ட பிறகு இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணலாம். இப்போ இது தண்ணியெல்லாம் வடித்து எடுத்துட்ட பிறகு இதை தோசைக்கல்லில் போட்டு கொஞ்ச நேரம் சூடு காமிக்க போகிறோம். அந்த சூட்டுலேயே அந்த முட்டையில் இருக்கிற அந்த முட்டை வாசனைலாம் போயிடும்.
அதுக்கப்புறமா இதை வந்து நம்ம மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம். இந்த முட்டைத்தோல்களை எதுக்கு நம்ம மிக்சியில் போட்டு அரைக்கிறோம் அப்படின்னா, நம்மளுடைய மிக்சி ஜாரை நிறைய விஷயங்களுக்காக நம்ம யூஸ் பண்ணியிருப்போம். அந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது அந்த பிளேடு வந்து கொஞ்சமாக மழுங்கி போயிருக்கும். அந்த மாதிரி மழுங்கி இருந்தால் சீக்கிரமாக அரைப்படாது. அதுக்காக இந்த மிக்சி ஜாரில் நம்ம இந்த முட்டைத்தோல்களை போட்டு நல்லா அரைச்சி எடுத்துப்போம். நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கிட்டாலும் ஓகே தான். இந்த மாதிரி அரைச்சி எடுக்கும்போது அந்த பிளேடு வந்து ஷார்ப்பாகும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் பெரியவங்களாகட்டும் சின்னவங்களாகட்டும் எல்லாருக்கும் பல்லில் ஏதாவது பிரச்சனை இருந்தாலோ, அதாவது ஈறு வீக்கம் இருந்தாலோ, இல்லைன்னா பல்லில் இருக்கிற எனாமல் போயிருந்தாலோ இந்த முட்டை பவுட்ரை நம்ம வளர்க்கக்கூடிய பேஸ்ட்டில் வச்சு வளர்க்கும்போது நம்ம பல்லில் இருக்கிற பிரச்சனைகள் போகும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லா இருந்தது. அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடிய பெட்டுங்களுக்கு கால்சியம் சத்து கம்மியாக இருந்தால் இந்த முட்டைத்தோலை மாவு மாதிரி அரைச்சிருக்கோம் இல்லைங்களா, இதை வந்து நான் அதனுடைய சாப்பாட்டில் கலந்தும் கொடுக்கலாம். இந்த முட்டைத்தோலில் அதிக அளவு கால்சியம் சத்து இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் இனிப்பு கொழுகட்டை மாதிரி செஞ்சு கொடுத்த இந்த ஸ்நாக்ஸு கொஞ்சமாக மீந்து போச்சுன்னா அதை என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிக்காமல் இதை இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். யாருமே வேண்டான்னு சொல்லி இதை வீணாக்க மாட்டோம். இந்த இனிப்பு கொழுகட்டை ஒரு 5-6 உருண்டை மீந்து போச்சு. அதில் கொஞ்சம் இனிப்பும் கொஞ்சம் அதிகமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு பசங்க சாப்பிடவே இல்லை, கொஞ்சமாக தான் எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கு நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, இந்த இனிப்பு கொழுக்கட்டையை நல்லா உதுத்து விட்டுக்கினேன். அது கூடவே சேர்க்கறதுக்காக நான் ஒரு பொருள் எடுத்துக்கிட்டேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா அவல் தான். வெள்ளை அவல், தட்டையாக இருக்கிற வெள்ளை அவலை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. கழுவி எடுத்துகிட்டு நல்லா புழிஞ்சு எடுத்துக்கோங்க. புழிஞ்சு எடுத்துகிட்டு நம்ம உதுத்து விட்டு இருக்கிற அந்த வெள்ளை கொழுக்கட்டையை, அதாவது இனிப்பு கொழுக்கட்டையில் இதை கலந்துக்கோங்க. உங்களால் இந்த மாதிரி உதுத்து விட முடியல அப்படின்னா நீங்கள் மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிக்கலாம். அப்படி இல்லைன்னா குட்டி குட்டியாகவும் கட் பண்ணி போட்டுக்கலாம். நீங்கள் கொஞ்சம் சூடு பண்ணிட்டீங்கன்னா அழகாக அது உதிரி உதிரியாக வந்துடும். அது கூட நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த அவலை கலந்துக்கோங்க. கலந்துட்டு நல்லா பெசிரி விட்டுடுங்க. பெசிரி விட்டுட்டு திரும்பவும் நீங்கள் புட்டு மாதிரி வேக வச்சு கொடுக்கலாம். ஒரு 2 நிமிஷத்துலேயே ஆகிடும். புட்டு மாதிரியும் வேக வச்சு கொடுக்கலாம். இல்லைன்னா உண்டை மாதிரி, இல்லைன்னா லட்டு மாதிரி கூட நீங்கள், இல்லை மறுபடியும் கொழுக்கட்டையாகவே கூட நீங்கள் பிடிச்சி கொடுக்கலாம். பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பச்சரிசியில் செய்யக்கூடிய இந்த கொழுக்கட்டை ரொம்பவே நல்லது. அதுவும் பெண் பிள்ளைங்களுக்கு, வயசுக்கு வந்த பெண் பிள்ளைங்க யாராவது இருந்தால் அவங்க எல்லாருக்குமே இந்த மாதிரி கொழுக்கட்டை செஞ்சு கொடுக்கறது ரொம்பவே நல்லதாக இருக்கும். நாம் சமைக்கும்போது சில சமயத்தில் இந்த மாதிரி கூடுதலாகவோ இல்லை குறைவாகவோ இந்த மாதிரி இனிப்பு காரம் இதெல்லாம் ஆகும். அது மாதிரி இருக்கிறத நம்ம சரி செய்யாமல் அதை அப்படியே தூக்கி போடக்கூடாது. இது மாதிரி அதில் ஏதாவது குறை ஏற்பட்டால் அதை சரி செய்கிறதுக்கு நம்ம எல்லாருக்குமே இது மாதிரி ஒரு சின்ன சின்ன டிப்ஸ்லாம் வந்து தெரிஞ்சிருக்கணும். ரொம்ப நல்லாவே இருந்துச்சு இந்த டிப்ஸு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை நான் கொழுக்கட்டையாகவும் கொஞ்சம் புட்டு மாதிரியும் கலந்து எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை ஆவியில் வச்சு ஒரு 5 நிமிஷம் வேக விட்டுக்கிட்டேன்.
அதுக்கப்புறம் இது எடுத்த பிறகு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. கொழுகட்டை செய்யும்போது இந்த மாதிரி பதம் தவறுச்சுன்னா நீங்கள் என்ன மாதிரி டிப்ஸு ட்ரை பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது மாதிரி ரெடி பண்ணதை இட்லி பானையில் வச்சு திரும்பவும் ஒரு 5 நிமிஷம் சூடு பண்ணி எடுத்துக்கிறேன். சூடு பண்ணி எடுத்த பிறகு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இது கூடவே கொஞ்சமாக நெய்யும் தேங்காவும் ஆட் பண்ணிக்கிறேன். நான் சொன்ன இந்த டிப்ஸ்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனில் வரும் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.